பொதுக் காலம் 25ம் ஞாயிறு. பெரியவர் ஆக. கடவுள் என்னமோ நம்மை படைத்த பொழுது பெரியவர்களாகத்தான் படைத்தார். ஆதாமானாலும் சரி, ஏவாளானாலும் சரி, வளர்ந்த மனிதனாகவும் மனுஷியாகவும் தான் படைத்தார். ஆனால் ஏதேன் தோட்டத்தை விட்டு இவர்கள் இருவரையும் வெளியே அனுப்பும் பொழுது கடவுள் அவர்கள் இருவருக்கும் ஒரு நியதியை கொடுத்து வெளியே அனுப்புகின்றார். அதாவது, இனிமேல் நீங்கள் பல்கி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்ற செயலை பிறப்பின் வழியாக மட்டுமே நிறைவேற்ற முடியும். அதாவது, ஒரு மனிதன் குழந்தையாக பிறந்து அதற்கு பிற்பாடுதான் பெரிய ஆளாக வளர வேண்டும் என்ற ஒரு நியதியை கொடுத்துத்தான் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புகின்றார். அதுதான் இன்று வரை மனிதர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தையாக பிறந்து மனிதர்கள் பெரியவர்களாகின்றார்கள். இப்படி குழந்தைகளாக இருப்பவர்கள் குழந்தைகளாகவும் பெரியவர்களாக இருப்பவர்கள் பெரியவர்களாகவும் இருப்பதுதான் நியதியாக இருக்கின்றது. இந்த இரண்டும் இடம் மாறும் பொழுது, அதாவது சிறிய வயதிலேயே பெரியத்தனமும் பெரிய வயதில் குழந்தைத்தனமும் இருந்தால் அங்கு சிக்கல் ஏற்பட்டு மன பிரச்சனையும் ஏற்படுகின்றது. அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே எல்லோருக்கும் போய் முடிந்து விடுகின்றது என்பது நாம் அறிந்ததே. அதற்கு மாறாக படிப்படியாக குழந்தை பருவத்திலிருந்து பெரியவராக வேண்டும் என்ற ஒரு நியதியைத்தான் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துரைக்கின்றார். அப்படி பெரியவர்களாகும் பொழுது நான் உடல் அளவிலும் வயதிலும் மட்டும் பெரியவன் ஆனால் பத்தாது, அதற்கு மாறாக எல்லா நிலையிலும் அந்தஸ்திலும் கூட உயர்ந்த இடத்தில் பெரியவனாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையை மனிதன் பெற்றுக்கொள்கின்றான். இது விதி விலக்கானது அல்ல, அது அவனுக்குள் ஏற்படும் வளர்ச்சி. ஆனால் பெரியவர் ஆக வேண்டும் என்ற ஒரு நற்செயலை எப்படி அணுக வேண்டும் என்பதைத்தான் இயேசு இன்று சொல்லித் தருகின்றார். இயேசு நாமெல்லாம் பெரியவராக வேண்டும் என்று ஆன்மீக ரீதியில் நமக்கு சொல்லித் தருவதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் காண்கின்றோம். அதற்கு முன்பாக சீடர்கள் தாங்கள் பெரியவராவதற்கு என்ன முறைகளை கடைபிடித்தார்கள், மனிதர்களாகிய நாமெல்லாம் தற்காலத்தில் பெரியவர்களாவதற்கு என்னென்ன முறைகளை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம், அதற்கு மாற்றாக இயேசு ஆன்மீக ரீதியில் பெரியவர்களாவதற்கு எதை கற்றுத்தருகிறார் என்ற மூன்று தலைப்பின் கீழ் நாம் இன்றைய நற்செய்தி வாயிலாக தியானித்து பார்ப்போம். முதலாவதாக, பெரிய ஆள் ஆக சீடர்கள் என்ன முறையை கடைபிடித்தார்கள்? இன்றைய நற்செய்தியின்படி முதலாவதாக அவர்கள் செய்த செயல் என்ன தெரியுமா?
வாதிடுதல். வாதிடுதல் வழியாக யார் பெரியவர் என்பதை அவர்கள் காட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறார்கள். இன்றைய காலகட்டத்திலும் பெரிய ஆள் ஆவதற்கு இந்த முறையைத்தான் எல்லோருமே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்தது. நல்ல உதாரணங்களை பார்த்தோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பல கருத்துக்களை, மாற்று கருத்துக்களை இயேசு சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் பரிசேயர்களானாலும் சதுசேயர்களானாலும் மறைநூல் அறிஞர்களானாலும் இயேசுவிடம் வந்து வாதாடத் தொடங்கினார்கள். வாதாடத் தொடங்கிய பொழுது அவர்களது நோக்கம் என்னவாக இருந்தது? இவரிடம் பேச்சு கொடுத்து அவரை பேச்சில் சிக்க வைக்க வேண்டும். பேச்சில் சிக்க வைத்து விட்டால் அவர் அந்த வாதிடுதல் நிகழ்ச்சியில் தோற்று போய்விட்டால் அவர் சிறியவராகி விடுவார். யார் வெல்கிறார்களோ அவர்கள் பெரியவர்களாகி விடுவார்கள். ஆகவே பரிசேயர்களும் மற்றவர்களும் என்ன நினைத்துக் கொண்டார்கள்? இந்த வாதிடுதல் நிகழ்ச்சியில் நாம் வெல்ல வேண்டும், நாம் தான் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும், இவரை மட்டம் தட்டி சிறிய ஆளாக வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இது இன்னும் எல்லை மீறி போய் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமையில் பாருங்கள். பரிசேயனும் வரி தண்டுபவனும் உவமையில் அந்த பரிசேயன் கடவுளுக்கு முன்பாகவே சென்று வாதிடுதல் நிகழ்ச்சியை முன்வைக்கின்றான். நான் இப்பேற்பட்டவன், உமக்கு இத்தனை காணிக்கை செலுத்துகிறேன், இந்தந்த நடைமுறைகளை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லி அந்த வாதிடுதல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாத அந்த வரி தண்டுபவனையும் வம்புக்கு இழுத்து இவனைப் போல் நான் இல்லை என்று காட்டிக்கொள்கின்றான். அப்படி என்றால் நான் ஒரு பெரிய ஆள் என்று வாதிடுதலில் அவன் முதன்மைப்பட்டு பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்கின்றான். வாதிடுதலுக்கே வராத அந்த வரி தண்டுபவனை மிகவும் தாழ்ந்தவன், சிறியவன் என்று அவன் குத்தி காட்டுகின்றான். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? வாதிடுதல் என்பது ஒருவரை பெரிய ஆளாகவும் மற்றவரை சிறிய ஆளாகவும் காட்டுகின்றது. அதில் வெல்பவர் பெரிய ஆளாகின்றார். அந்த வெல்பவர் தோற்று போன அந்த சிறிய ஆளை புறம் தள்ளுவார் அல்லது ஓரம் கட்டுவார் அல்லது ஒழித்தே கட்டுவார். இதைத்தான் சீடர்கள் செய்து தாங்கள் யார் பெரியவர்கள், தங்களுள் யார் பெரியவர்கள் என்பதை முடிவு செய்ய பார்த்தார்கள். இரண்டாவதாக சீடர்கள் கடைபிடித்த முறை பெரியாளாவதற்கு மௌனமாக இருத்தல். இன்று இயேசு அழைத்து நீங்கள் என்ன பேசிக்கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டபொழுது அவர்கள் வாய் பேசாமல் மௌனமாக இருந்தார்கள். அவர்கள் மௌனமாக இருந்தது என்னமோ குற்ற உணர்வினால் தான். ஆனால் தற்காலத்திலெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்கள் தாங்கள் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்வதற்காக என்ன கேள்வி கேட்டாலும் சரி பதிலே கூறாமல் பேசாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். இது இவர் ஒரு பெரிய ஆள், பெரிய ஆள் என்பவர்கள் நிறைய பேச மாட்டார்கள் அல்லது பேசவே மாட்டார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும் என்று எல்லா சமூக ஊடகங்களிலும் இப்பேற்பட்ட ஒரு கருத்தை பரப்பி பரப்பி பெரும்பாலும் யாரும் வாய் பேசுவதே இல்லை. அப்படி பேசாமல் முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டிருந்தால் அவர்தான் பெரியவர் என்பது எல்லார் மனதிலுமே பதிந்து போய்விட்டது.
இந்த பதிதலால் தான் நிறைய பேர் வாய் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் பெரியவர்களையும் ஞானிகளையும் பாருங்களேன், அவர்கள் பேச மாட்டார்கள் என்பது பைபிளிலும் கூட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் எங்கு பேசாதிருப்பார்கள்? தேவையில்லாத இடத்தில் பேச மாட்டார்கள். ஆனால் தேவையான இடத்தில் நிச்சயம் அவர்கள் அவர்களது கருத்தை பேசுவார்கள். அதே போல முட்டாள்களுக்கு எதிராக, முட்டாள்களுக்கு முன்பாக தங்கள் வாதத்தை, பேச்சை மிகவும் குறைத்துக் கொள்வார்கள், மௌனமாகத்தான் இருப்பார்கள். இதுதான் ஞானத்தின் வெளிப்பாடு, பெரியவர்களின் வெளிப்பாடு. ஆனால் முட்டாள் என்ன செய்வான்? இந்த காலத்தின் முறைப்படி அவர் பேசாமல் இருந்து தான் ஒரு பெரியாள் என்று காட்டிக்கொள்கின்றார். இந்த இரண்டு முறைகளைத்தான், அதாவது வாதிடுதல், பேசாமல் மௌனம் காத்தல், இந்த இரண்டு முறைகளையும் சீடர்கள் கடைபிடித்து பெரியாளாக காட்டிக்கொள்ள பார்த்தார்கள். இதுவே நமது வாழ்க்கைக்கு வருவோமே, நாம் மூன்று முறைகளை கடைபிடித்து பெரிய ஆளாக காட்டிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். முதலாவது, நமது வருகைக்காக நாமே மிகப்பெரிய ஏற்பாடுகளை செய்ய சொல்லுதல். உதாரணத்திற்கு, நான் ஒரு பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்வதற்காக நான் இந்த ஊருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன். அப்படி என்றால் நீங்கள் சென்று ஊரெங்கும் சென்று போஸ்டர் ஒட்டுங்கள், எனக்காக ஃப்ளெக்ஸ் போர்டெல்லாம் வையுங்கள், எனக்காக விளம்பரங்கள் எல்லாம் செய்யுங்கள், செய்து இந்த நேரத்தில் இவர் வருகின்றார் என்று சொல்லி மேலதாளத்தோடு ஏற்பாடு செய்யுங்கள், மிகுந்த வாகன அணிவகுப்பிற்கு ஏற்பாடு செய்யுங்கள், இதெல்லாம் செய்தால் நிச்சயமாக நான் வருகின்றேன் என்று சொல்லி யாரென்றே தெரியாத ஒருவரை கூட இவர் இவ்வளவு பெரிய ஆளா என்று காட்டுவதற்கு இந்த வரவேற்பு நிகழ்ச்சி அவர்களுக்கு உதவுகிறது. ஆக வருகைக்கு தயார் செய்தல் என்ற ஒரு முறையை மனிதர்களாகிய நாம் தற்காலத்தில் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக நாம் கடைபிடிப்பது உயர் பதவியில் சென்று அமர்வது. இதுதான் 90% மக்கள் விரும்பி கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறை. உயர்ந்த பதவியில் அமர்ந்து விட்டால் நான் ஒரு பெரியாள், எனக்கு கீழ் 10-15 பேர் வேலை செய்வார்கள் அல்லது ஒரு துறையே இயங்குகின்றது. அப்படி என்றால் என் கண் அசைவிற்கும் சரி, என் பேச்சுக்கும் சரி பல பேர் கட்டுப்பட்டு நடப்பார்கள், நான் சொல்கின்ற பேச்சை கேட்பார்கள். ஆகவே நான் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று பலரும் ஆசைப்பட்டு பலரை புறந்தள்ளி சிறியவர்களாக்கிவிட்டு பெரிய இடத்திற்கு வருவதைத்தான் நாம் எல்லா இடத்திலும் பார்க்கின்றோம். இந்த முறை அது ஏனோ தெரியவில்லை, தற்காலத்தில் திருச்சபையிலும் உள்ளே நுழைந்து துறவரத்திலும் உள்ளே நுழைந்து பெரியாளாக காட்டிக்கொள்வதற்கு பல்வேறு வேலைகளை எல்லோருமே செய்கிறார்கள் என்பது வருந்தத்தக்க செய்தியாக உள்ளது. மூன்றாவது முறை, தன் பெயரால் உதவி செய்வது. உதவி செய்வது என்பது நல்ல முறைதான். ஆனால் தான் ஒரு பெரிய ஆள் என்று எல்லோரும் அறிய வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதர் பல லட்சங்கள் கூட பொருட்செலவை செலவு செய்து தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்வதுண்டு. எடுத்த எடுப்பிலே நாம் இந்த நாட்களிலெல்லாம் பார்க்கின்றோம், யூடியூபில் ஷார்ட்ஸோ அல்லது இன்ஸ்டாகிராமிலோ பதிவிடுவதற்காக வேண்டி ஒரு பொருளை கொண்டு போய் கொடுப்பது போல் கொடுத்துவிட்டு பின்னாடேயே வீடியோ எடுத்து அதையெல்லாம் பதிவிடுவது, அதற்கு நேர்மறையான கருத்துக்களை பதிவிடுமாறு தன் நண்பர்களை ஊக்குவித்து லைக் போடுங்கள், நீங்கள் உங்களது கமெண்ட்டை எழுதுங்கள் என்றெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்திக் கொள்வது. அப்படி பெரிய ஆளாக மாறி லட்சோப லட்சங்களை சம்பாதிப்பவர்களும் கூட உண்டு. இப்படி மனிதர்களாகிய நாம் வருகைக்கு தயார் செய்வது, இரண்டாவதாக உயர் பதவியில் இருப்பது, மூன்றாவதாக உதவிகள் செய்வது என்று சொல்லி நம்மை பெரிய ஆளாக காட்டிக்கொள்கின்றோம். ஆக சீடர்கள் 2 முறைகளை கடைபிடித்தார்கள், நாம் 3 முறைகளை கடைபிடித்து பெரிய ஆளாக காட்டிக்கொள்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரிய மனிதர்! அவர் மனிதர் மட்டுமல்ல, கடவுள். அப்படி இருந்தும் கூட ஆன்மீக ரீதியில் பெரிய ஆளாக வருவதற்கு நமக்கு என்ன முறைகளை சொல்லித் தருகிறார் தெரியுமா? 4 முறைகளை சொல்லித் தருகிறார். அதுவும் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக. வாருங்கள், உன்னிப்பாக கவனிப்போம் அந்த முறைகளை. முதலாவதாக மறைவான வருகை. இந்த முறை தனது வருகைக்கு தானே தயார் செய்ய சொல்லக்கூடிய அந்த மனிதர்களின் முறைக்கு எதிரானதாக உள்ளது. இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் தொடக்கத்திலேயே நாம் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை விட்டு கலிலேயா வழியாக சென்றார். செல்லும் பொழுது அவர் செல்வது யாருக்குமே தெரிய வேண்டாம் என்று விரும்பினார். நமது முறை என்ன? நான் வருவது எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று ஏற்பாடுகளை செய்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் தான் எந்த இடத்திற்கு செல்கிறோம் என்பதை தெரியவே வேண்டாம் என்று தான் விரும்பினார். அது மட்டுமல்ல, தான் எந்த நற்செயல்களை செய்தாலும் சரி, அது யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று கண்டிப்பாய் கட்டளையிட்டார் என்று அவர் சொன்னதை பல்வேறு இடங்களில் நற்செய்தியில் நாம் காண்கின்றோம். ஆகவே அவர் வெளிப்படையாக எந்த இடத்திற்கும் செல்ல முடியவில்லை என்பதையும் நற்செய்தி பல இடங்களில் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றது. அப்படி என்றால் பெரிய மனிதனாக வர விரும்புகிற ஒருவர் தனது வருகையை குறித்து என்றைக்குமே மறைவாகத்தான் திட்டமிட வேண்டுமே ஒழிய தன்னைத்தானே விளம்பரப்படுத்தக்கூடாது என்பதை இயேசு ஆன்மீகத்தில் சொல்லித் தருகின்றார். இரண்டாவதாக, மற்றவருக்கு கீழ் தன்னை ஒப்படைப்பது. இந்த முறை உயர் பதவியில் நான் இருக்க வேண்டும் என்ற நமது முறைக்கு எதிரானதாக உள்ளது. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், மானிட மகன், அதாவது கடவுள், மக்கள் கையில் ஒப்படைக்கப்பட இருக்கின்றார். கடவுள் தன்னைத்தானே மக்களது கையில் ஒப்படைத்துக் கொள்கின்றார். கடவுள் என்பவர் யார்? மக்களை படைத்தவர். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் தன்னை கொண்டு போய் மக்கள் கையில் ஒப்படைக்க வேண்டும்? அவரது கையில் அல்லவா மக்கள் இருக்க வேண்டும். ஆனால் பெரிய மனிதராக இருக்கக்கூடிய கடவுள் இயேசு கிறிஸ்து மானிட மகன் தன்னைத்தானே மக்கள் கையில் ஒப்படைக்கிறார் என்று கேட்டால், அவர் மக்களுக்கு கீழாக இருந்து வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அந்த காரணத்தால் தான் அவர் குனிந்து சீடர்களின் பாதங்களையெல்லாம் கழுவினார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லாவற்றிற்கும் உச்சகட்டமாக அவர் என்ன செய்தார் தெரியுமா? இறுதி இரவு உணவின் பொழுது குருத்துவத்தை ஏற்படுத்தி நற்கருணையும் ஏற்படுத்தினார். அப்படி ஏற்படுத்திய பொழுது என்ன சொல்லிவிட்டு சென்றார்? அனைவரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது என் உடல். அனைவரும் இதை வாங்கி பருகுங்கள், ஏனெனில் என் இரத்தம் என்று ஒரு மனிதர் குருவானவர் என்ற நிலையிலிருந்து சொல்லும் பொழுது இந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இயேசு கிறிஸ்து வானிலிருந்து இறங்கி வந்து மனிதர்கள் கையில் இருக்கக்கூடிய அப்பத்திலும் ரசத்திலும் தனது உடலையும் இரத்தத்தையும் தருகின்றார். இதுதான் மானிடர் கையில் ஒப்படைக்கப்பட இருக்கிறார் என்பதன் மிக ஆழமான ஒரு பொருள். அந்த அப்பத்தையும் ரசத்தையும் மனித நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குருவானவர் கையில் ஏந்தும் பொழுது மானிட மகன் எனது கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை குருவானவர் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் அவர் எந்த அளவிற்கு கடவுள் பெரியவராக இருந்து தாழ்ந்த நிலைக்கு வந்தார், அதனால் தான் அவர் பெரியவராக இன்று நம்மால் போற்றப்படுகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவது முறை தன் அடையாளமே இல்லாமல் இருப்பது. இது தன் பெயரால் உதவிகள் செய்து விளம்பரப்படுத்துவதற்கு எதிரானது. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள் என்ற நற்செய்தியில் சொல்கிறார், அவர்கள் மானிட மகனை கொலை செய்வார்கள். கொலை செய்துவிட்டால் ஒருவர் மரித்து போய்விடுவார். சாவு என்பது ஒருவருடைய எல்லா அடையாளத்தையும் இல்லாமல் செய்ய போவது. ஒருவருக்கு உயிர் என்ற அடையாளமும் இருக்காது, உடல் என்ற அடையாளமும் போய்விடும். சில நாட்களில் அவரது நினைவே இருக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வரப்போகின்ற வாரங்களில் நீதிமொழிகள் நூலிலே நாம் அதைத்தான் படிக்கின்றோம். ஒருவர் இறந்து போய்விட்டால் சிறிது காலத்தில் அவரது நினைவும் மறக்கப்பட்டு போய்விடும். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கின்றார்? மானிட மகன் மக்கள் கையால் சாக வேண்டும் என்று விருப்பப்படுகின்றார். அப்படி என்றால் தனது நினைவே இல்லாமல் போய்விட்டாலும் கூட பரவாயில்லை என்ற ஒரு நிலைக்கு அவர் நமக்கு இறங்கி வந்து பேசுகிறார். அப்படி இறங்கி வந்ததால் தான், எனது நினைவே இருக்க வேண்டாம் என்று நினைத்ததால் தான் அவரது நினைவு இன்று வரை நற்கருணையில் போற்றப்படுகிறது. அப்படித்தான் அவர் பெரிய ஆளாக மாறினார். இது முற்றிலும் ஆன்மீகம். இறுதியாக மற்றவரை ஏற்றுக்கொள்ளுதல்.
இந்த நற்செய்தியில் பாருங்கள், பெரியவராக விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஒரு குழந்தையை எடுத்து நடுவில் நிறுத்தி அரவணைத்துக் கொண்டு இத்தகைய சிறு பிள்ளையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரிய ஆள், கடவுள். அவர் தனது நிலையில் இருந்தாலும் கூட கடை நிலையில் இருப்பவர்களை ஏற்றுக்கொண்டு அரவணைத்து தனக்கு இணையான நிலையை கொடுத்தார். நல்ல உதாரணம் பேதுரு. அவருக்கு ஒன்றுமே இல்லை, அவருக்கு நல்ல பேச்சும் இல்லை, நல்ல திறமைகளும் இல்லை. அப்படி இருந்தாலும் கூட தனது சீடராக தேர்ந்தெடுத்து தனக்கு இணையான நிலையை, திருச்சபையின் தலைவர் என்ற உயர்ந்த நிலையை அவர் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த செயல், அந்த சொல் அவரது செயலில், பேதுருவை தலைமைப்பிடத்திற்கு உயர்த்தி வைத்த அந்த செயலில் நிறைவேறியது என்பதை உணர வேண்டும். இது முற்றிலும் ஆன்மீகமே. 4 முறைகளை இயேசு நமக்கு சொல்லித் தந்தார். இந்த நான்குமே சீடர்கள் கடைபிடித்த முறைக்கும் நாம் கடைபிடிக்கும் முறைக்கும் முற்றிலும் எதிராக உள்ளது என்பதை உணர்ந்து பார்ப்போம். ஆன்மீகத்தில் தான் சில விடைகளுக்கு, சில கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். நாமெல்லாம் ஒருவேளை நான் பெரியாளாக வேண்டும், இன்னும் பெரியாளாகவில்லையே என்று மனதளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால், மனதில் உறுத்தல் இருந்து கொண்டிருந்தால் அதற்கு விடை ஆன்மீகத்தில் மட்டுமே கிடைக்கும். அதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு வழிகாட்டுகிறது. வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவின் முறை நமது முறையாகட்டும்.